Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, போத்தீஸில் சம்மர் ஆஃபர் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப விலை கம்மியான வீட்டு உபயோகப் பொருட்கள் தான் நான் அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க. அதே சமயம் நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயே அடங்கும். அந்த அளவுக்கு தான் நான் இன்றைக்கி ஜாமான்லாம் வாங்கியிருக்கேன். இந்த ஜாமான்லாம் வந்து பிளாஸ்டிக், அப்புறம் வந்து ஹாட் பாட்டு, அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கிற ஸ்டோரேஜ் பாக்ஸஸ்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஸ்டோரேஜ் பாக்ஸ் வாங்கினேன். நான் எப்போவுமே பிளாஸ்டிக்கில் அதிக காசு போட மாட்டேன். எல்லாமே சில்வர் பாக்ஸு, சில்வர் செம்படம், சில்வர் அந்த மாதிரி தான் என்னோடய கிச்சனில் நான் வந்து நிறைய ஆர்கனைஸ் பண்ணி வைப்பேன். இருந்தாலும் இந்த நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்குலாம் சில்வர் பாக்ஸஸ்லாம் ஒத்து வராது. அதுக்கு வந்து கொஞ்சமாக நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸஸும் வாங்கி வச்சுருந்தேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் கிச்சனு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் பாக்ஸஸ் வாங்கினேன். பெரும்பாலும் நான் வந்து ஐஸ்கிரீம் டப்பா யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் யாரெல்லாம் ஐஸ்கிரீம் டப்பா யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். என் வீட்டுக்கு வாங்கிட்டு வர்ற பொருளெல்லாம் மிச்சம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கழுவிட்டு யூஸ் பண்ணுறது தான் என்னோடய வழக்கமாக இருந்துச்சு. இப்பயும் அந்த பழக்கம் இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி ஆஃபர் கம்மியான விலையில் போகிறப்ப நம்ம வாங்கி சந்தோஷப்பட்டுக்கலாம். அந்த ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் என்னென்ன பொருளெல்லாம் வாங்கினேன், எவ்வளோக்கு ரூபா அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். இந்த பாக்ஸஸ் எல்லாம் ரொம்பவே விலை கம்மிங்க. 49 ருபீஸ் தான். இதோட குவாலிட்டி வந்து 5 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கணும் பிளாஸ்டிக்கோட தரம். இந்த பாட்டில் வந்து 150 ரூபா. அதோட ப்ரைஸ் வந்து 50 ரூபா தான், 49 ரூபா தான். இது வந்து நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வைக்கிறது, மற்றபடி நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி கொஞ்சம் தரமான பாக்ஸாக இருந்தால் அது உடம்புக்கும் நல்லது, அந்த பிளாஸ்டிக்கோட ஸ்மெல்லு வராது. அதுக்கு இந்த மாதிரி முக்கோணமாக போட்டிருக்கு பாருங்கள். அதில் வந்து 5 பாயிண்ட் இருக்கணும். 5 பாயிண்ட்டுக்கு மேலே இருந்தால் ரொம்ப தரமான பிளாஸ்டிக், அந்தளவுக்கு உடலுக்கு கிடையாது. இல்லை 5க்கும் கீழே 4 3 2 1 அப்படின்னு போட்டிருந்துச்சுன்னா அந்த பிளாஸ்டிக்கை பெரும்பாலும் ஒன் டைம் தான் யூஸ் பண்ணலாம், ரொம்ப யூஸ் பண்ண முடியாது. 120 தான் இருந்தது. இது வந்து 5 பீஸ் உள்ள பாக்ஸு, 5 இது இருக்கும். இது எல்லாமே பார்க்குறதுக்கு கலராக இருக்கும். அதே சமயம் நம்ம திங்ஸை உள்ளார போட்டோன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ளார என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு வெளியில இருந்தே தெரியும். இந்த மேலே படம் போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த இப்போ பட்டாணியெல்லாம் உரித்து ஸ்டோர் பண்ணுறோம், இல்லை பட்டாணியெல்லாம் வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வெளியில் தெரியணும் எந்தெந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. நம்ம ஃப்ரிட்ஜை எடுத்தோன்னே ஓப்பன் பண்ணாலே நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு தான் நான் வாங்கியிருந்தேன். நல்லாவும் இருக்குது. 120 ருபீஸ்க்கு 5 பீஸு வந்து ஓகே தாங்க, கரெக்டாக தான் இருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கலாம். நம்ம இல்லை ஒரு அவசரத்துக்கு பூண்டு, இப்போ நம்ம சின்ன வெங்காயம்லாம் உரித்து வச்சோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துடும், ஃப்ரிட்ஜு பூரா அந்த ஸ்மெல்லு வரும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு. அப்புறம் தக்காளி கூட நம்ம அவசரத்துக்கு மறுநாள் ஏதாவது நமக்கு ஃபங்க்ஷனு இல்லை வீட்டில் ஏதாவது அவசரமாக வேலை இருக்குன்னா இந்த காய்கறியை கட் பண்ணி ஸ்டோர் பண்ணுறது தாங்க பெரிய வேலை. அதுக்கு இந்த பாக்ஸை நான் யூஸ் பண்ணிக்கலான்னு வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இது அந்தளவுக்கு நான் வந்து இன்னும் யூஸ் பண்ணலை. அப்படியே வாங்கி நம்ம தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். 120 ருபீஸ் தாங்க இந்த லாவெண்டர் கலர் பாக்ஸு. ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா உள்ளார நம்மளுக்கு வந்து நல்லா கண்ணாடி லுக்கில் இருக்குது. நம்ம பார்க்குறப்ப உள்ளார போட்டிருக்க பொருள் வந்து வெளியில் என்ன வச்சுருக்கோம் நல்லாவே தெரியும் உள்ளார போட்டிருக்க பொருள். அதனால் இந்த மாதிரி கண்டெய்னர்ஸாக டப்பாஸ் எல்லாம் நான் வாங்குவேன் எப்போதுமே. அது வந்து நம்ம இந்த சில்வர் டப்பாவில் போடுறப்போ உள்ளார என்ன இருக்குன்னு அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுருந்தா தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி டப்பாவில் நம்ம வைக்கிறப்போ இந்த பூவெல்லாம் கூட கட்டி வைக்கலாம். நம்ம நிறைய மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்தோம்னா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி டப்பாவில் வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் வைக்கிறப்ப அது 1 வீக் கூட வரும். இது 5 பீஸ், இதுவும் 5 பீஸு. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கலரும் நல்லாயிருக்கு, டப்பாவுமே தரமாக இருக்குது. இதுவும் 190 தான். இதோட விலை வந்து 300 ரூபா. இது ஆஃபரில் போட்டிருக்கிறதுனால 190. நம்ம பானுமா கிச்சன் பிளாக் அவங்க வந்து சரவணா ஸ்டோர் போத்தீஸ் இதெல்லாம் ரொம்ப வீடியோ எடுத்து அவங்க சேனலில் போட்டுட்ருக்காங்க. அதில் வந்து நிறைய பொருள் நான் வாங்க ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் வந்து பட்ஜெட் உதைக்குது, அதனால அதையும் வாங்கணும். இப்போதைக்கு நான் வந்து வாங்கினது நிறையவே அவங்க சேனலை பார்த்து வாங்கியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க சேனல் பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் கொடுப்பாங்க. என் பையன் நான் அன்பாக்சிங் பண்ணுறதுக்கு முந்தைய அவன் எல்லாத்தையும் அன்பாக்சிங் பண்ணிட்டான். என்னை வீடியோவே எடுக்க விடலை, ஏறி உக்காந்துட்டான். அவனை கொஞ்சம் ஒரு வழி பண்ணிட்டு தான் ஒரு கையால் தான் வீடியோ பிடிச்சிட்டு எடுக்கிறேன். இது வந்து ப்ளூ கலரு, இது 3 பீஸ் செட்டு, இதுவும் 190 தான். நல்லாவே பெருசாக இருந்துச்சுங்க. இதில் மாவெல்லாம் கூட கொட்டி வைக்கலாம். இல்லை அப்பளம் பொரித்து வைக்கிறது. நமக்கு வந்து நம்ம எப்போதுமே இந்த பாலித்தீன் கவரில் தான் பொரித்து வைப்போம். இந்த மாதிரி வடகம் பொரித்து வைக்கலாம். டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு பொரித்து வைக்கலாம். ஒன் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். இல்லை நம்ம கீரையெல்லாம் வாங்கினோன்னா அதெல்லாம் கட் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை, இப்போ தண்டுக்கீரை இதெல்லாம் வாங்கி நம்ம கட் பண்ணி வச்சுட்டோன்னா மறுநாள் சமையலுக்கு யூஸ் ஆகும். இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே அந்த இதுக்குள்ளே போகிற மாதிரியான இது தான் நான் வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து அதே பிராண்டில் தான் 190. இது வந்து நம்ம அவல், அப்புறம் வந்து நம்ம வந்து நட்ஸு இதெல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரியான ஒரு இது. இது வந்து 529. ஆஃபரில் 249 போட்டிருந்தாங்கங்க. இது டப்பர்வேர் மாதிரி, இது ஒரு பிராண்டு, டப்பர்வேர் சிக்னல் வேறு. இது வந்து 187. அதுலேயும் கம்மியாக 187 போட்டிருந்தாங்கங்க. 249 இருந்துச்சு, ஆனால் அதுலேயும் கம்மி பண்ணி 187 போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது இந்த டப்பா வந்து எத்தனை கிலோ பிடிக்குதுன்னா 2.75 கிலோ ஜீனி கொட்டினாங்க. இதில் நம்புகிற மாதிரியா இருக்குது. அவ்வளோ பெருசாக இருந்துச்சுங்க. நல்லா 2 கிலோ கொட்டி அதுக்கப்புறம் ஒரு 3/4 கிலோ ஜீனி இதில் கொட்டியிருந்தேன் நான். இப்போ சுகரெல்லாம் நம்ம கொட்டி வைக்கிறப்போ வந்து அடையாளம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்துங்க 20 கிலோ வரைக்கும் கூட அரிசி பிடிக்குங்க. அரிசி இல்லை கோதுமை மாவு அரைச்சிட்டு வந்திங்கன்னா அது. இது வந்து 600 சொச்ச ரூபாங்க. விலை கூட பார்த்தேன், ஸோ காட்டுறேன் பாருங்கள். 669 என்னமோ விலை போட்டிருந்துச்சு ஜோயாங்கிற பிராண்டில். ஆனால் 330 ரூபாங்க. இதுவும் ஆஃபர் தான்.
662 ரூபா இந்த போட்டிருக்கு பாருங்கள், 662 ரூபா. இதோட ரியல் ப்ரைஸு ஆஃபரில் பார்த்தீங்கன்னா 330 ரூபா கிட்ட நான் வாங்கினேன். இதுவுமே ரொம்ப ரொம்ப நம்ம மாவெல்லாம் அரைச்சி வச்சோன்னா தேவைப்படும். இது வந்து 250 ரூபா. இது வந்து 700 ரூபா கிட்டங்க. இதோட பிளாஸ்டிக் தரத்தை பொறுத்து தான் இதோட காசு. இது ஆஃபருங்கிறதுனால இந்த கம்மி விலைக்கு அவங்க போட்டிருக்காங்க. இது வந்து நான் பிஸ்கட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்காக வாங்கினேங்க. பிஸ்கட்ஸ் எல்லாம் இப்போ குழந்தைங்க இருக்க வீட்டில் பிஸ்கட்ஸு, மற்றபடி ஸ்நாக்ஸு இதெல்லாம் நம்ம வந்து அப்படி அப்படியே டப்பா டப்பாவாக கொட்டி வச்சோன்னா அது ஒரு மாதிரி கரல் அடித்து போயிடும். அதே பாக்கெட்டில் அப்படியே ரப்பர் பேண்டு போட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுட்டோன்னா நம்ம தேவைப்படுறப்ப எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த பாக்ஸ் வாங்கினேன். அப்புறம் வந்து ஹாட் பாக்ஸு, இது ப்ரீமியம். இதுவும் ரொம்ப விலை கம்மிங்க, சொன்னால் நம்ப மாட்டீங்க. 1750 என்னமோ சம் ஹண்ட்ரட் இருந்துச்சு. ஆனால் வந்து இதை நான் வந்து 898 ரூபாய்க்கோ என்னமோ தாங்க வாங்கினேன். ரொம்ப ரொம்ப விலை கம்மிங்க. 3 கிலோ அளவுக்கு, 3 கிலோவா 3 லிட்ரு அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஒரு 20 இட்லி மேலே வைக்கலாங்க. 20 இட்லி இல்லை 25 இட்லி கூட வைக்கலாம். நல்லாவே பெருசாக இருந்துச்சு, கனமாகவும் இருந்துச்சு. நான் இந்த பிளாஸ்டிக்கில் வாங்குறத தவிர்ப்பேன் பெரும்பாலும். என்ன பண்ணுறது, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த பிளாஸ்டிக் ஜாமானும் வாங்கினேன். அப்படியே இந்த குக்வேரையும் இந்த ஹாட் பாட்டையும் தூக்கிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து கிச்சனில் ஏதாவது ஒரு சில்வர் பாத்திரம் பிளாஸ்டிக் பாத்திரத்தோடு ஒன்று வாங்கிட்டோன்னா ரொம்ப ஹாப்பியாகிடும் எனக்கு. அந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸ் தாங்க. 897 ரூபாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா அழகாகவும் இருந்துச்சு. இது வரைக்கும் நான் வச்சுருந்ததுலே இந்த மாடல் என்கிட்ட இல்லை. ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. நல்லா கண்ணாடி லுக்கில் இருந்துச்சுங்க. ப்ரீமியம் பிராண்டுங்க இது. இதுவும் வந்து லிமிட்டெட் ஆஃபரில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் இருக்கும் மேடம், அப்புறம் இருக்காது, இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான். அதுக்கப்புறம் இதோட ரியல் ப்ரைஸ் 17,950 95 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1795 ரூபாங்க இதோட ரியல் ப்ரைஸு. அதில் வந்து நமக்கு 897 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்கங்க. நான் வந்து 897 ரூபா அந்த ப்ரைஸையும் காட்டிட்டேன் பாருங்கள். நல்லாவே அழகாக இருந்துச்சு, நல்லா உயரமாகவும் இருந்துச்சு. நமக்கு இந்த ப்ரைஸுக்கு கிடைக்கிறப்ப விடுவோமா? கண்டிப்பாக வாங்கிட்டேன் நான். நான் பட்ஜெட்டு போட்டு போனது 3000. ஆனால் நான் வாங்கினது எல்லாமே சேர்த்து 2200 சம்திங் தான் வந்துச்சு. மிச்சம் காசு மிச்சம் பிடிச்சிட்டேன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒரு அளவுக்கு நம்ம ஜாமான் வாங்கும்போது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கணும். அதே சமயம் வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான பொருள் மட்டும்தாங்க நான் வாங்குவேன். அந்த வகையில் போத்தீஸில் நல்லாவே தாராளமாக ஆஃபர் போட்டிருந்தாங்களா, ஒரு நமக்கு தேவையானதை கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டேனே சொல்லலாம். நிறைய வாங்கியிருக்கேன். இது எல்லாமே நம்ம பானுமா கிச்சன் அவங்க சேனலுக்கு தான் thank பண்ணணும். அவங்க நிறைய இந்த சம்மர் ஆஃபர் பற்றியெல்லாம் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்க சேனல்லெல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் வேணும்னாலும் பிங் பண்ணி வைக்கிறேன். அவங்க சேனலை போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது தாங்க நான் வாங்கின அந்த பில்லு. 2272 ரூபா வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வீட்டுக்கு உபயோகப் பொருட்கள் இருக்குது. நன்றி, வணக்கம்.